எப்படி உள்ளே வந்துச்சு? ஓ ஹாய் ஃபோக்ஸ், என் ஸ்கின்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த இந்த பிம்பிள்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்ட் டைம்ஸில் எனக்கு இந்த பிம்பிள்ஸ் இது எல்லாமே நிறைய வந்துருச்சு. டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் போய் வெயிட் பண்ணணும். நம்மளோட ஸ்கின் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, நம்ம ஸ்கின் நம்ம ப்ராப்ளம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எப்படி கஸ்டமைஸ்டாக ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் பார்க்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். மீன்வெல் கியூர் ஸ்கின் அப்படிங்கிற ஒரு ஆப் பற்றி கேள்விப்பட்டேன். ப்ளே ஸ்டோரில் இந்த கியூர் ஸ்கின் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேயே டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் ஃப்ரீயாக சேட் பண்ணலாம். அவங்க வந்து உங்களுக்கு என்ன ஸ்கின் டைப்பு, அதாவது ஆயிலி ஸ்கின்னா ட்ரை ஸ்கின்னா அந்த மாதிரிலாம் கேட்டு அந்த ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரியான ப்ராடக்ட்டு ப்ளஸ் வந்து நம்ம அது ஏஐ மூலிமா நம்மளோட பிக்சர் வந்து அவங்க எடுக்க சொல்கிறாங்க. அவங்களோட கேமரா ஆன் பண்ணி அந்த பிக்சர் எடுத்ததுமே அதில் வந்து ஏஐ மூலிமா நமக்கு எங்கெங்கே வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து அது ஈஸியாக டிடெக்ட் பண்ணிடுது. கரெக்டாக கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது வந்து அந்தந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை, இன்ஃப்ளமேஷனா இல்லை எதனால் வந்து இந்த ஹார்மோனல் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறதா, எதனால் இந்த பிம்பிள் வருது அப்படிங்கிறதையும் சேர்த்து ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து அது வந்து நமக்கான ப்ராடக்ட் ரெடி பண்ணுது. என்னென்ன இன்க்ரீடியண்ட்டு போட்டால் நமக்கான ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகும் அப்படிங்கிறது வந்து தெளிவாக சொல்லிடுறாங்க. கியூர் ஸ்கின் ப்ராடக்ட் வந்து இப்போ வந்துருச்சு. அதை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறேன். பார்த்தீங்களா, அந்த கியூர் ஸ்கின் ஒரு ஜென்டில் கிளென்ஸ் ஃபேஸ் வாஷ் இருக்குது. அப்புறம் என்னோடய ஸ்கின்க்கு ஏற்ற மாதிரி ஹைட்ரேஷன் ஜெல், மினரல் சன்ஸ்க்ரீன், ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான சன்ஸ்க்ரீன் இது. பிரைட்னஸ்க்காக இந்த ஸ்கின் க்ரீமும் கிளைகோ கிளியர் ஸ்கின் க்ரீமும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கு ஃபேஸ் வாஷ் வந்து காமிச்சிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. கியூர் ஸ்கின் ஃபோம் மாதிரி இருக்குது, நல்ல மனம். ஒரு என்ன சொல்றது, பொதுவாக நான் நினச்சேன் டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட இருந்து வருதுன்னா அது ஒரு மாதிரி மருந்து ஸ்மெல் இது வருமோன்னு நினச்சேன். அதெல்லாம் இது இல்லை. இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. கியூர் ஸ்கின்னோட ஹைட்ரேஷன் ஜெல் மாய்ஸ்சரைசர் அடுத்து இதை அப்ளை பண்ணுறேன். ரொம்ப ட்ரான்ஸியாக இருக்குது, கையில் தெரியுதுங்களா? நல்லா க்ரீஸியாக இருக்கிற ஸ்கின்னுக்கு வந்து ஒரு சிலருக்கு மாய்ஸ்சரைசர் போட்டால் க்ரீஸியாக இருக்கும், அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஸ்கின்னோட இரிட்டேஷனை கம்மி பண்ணுது இந்த மாய்ஸ்சரைசர். அது இல்லாமல் இது வந்து பியூர் ஆலோவேரா தான், அதனால நம்ம பயப்படாமல் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து மினரல் சன்ஸ்க்ரீன் ஜெல்லு இதை அப்ளை பண்ண போகிறோம். கொஞ்சம் இது வந்து திக்காகவே இருக்குங்க, ரொம்ப பேட்சியெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டே டைமில் நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சன் இந்த சன்ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே ப்ரொடெக்ஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிறது நிறைய வாங்கி யூஸ் பண்ணுறோம், பட் ஸ்டில் இது வந்து உங்களுக்கு டாக்டர்ஸே வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து கிளைகோ கிளியர் க்ரீம். ஸோ இதுதான் வந்து நெக்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ண போகிறது, நம்ம ஃபோர்த் லேயராக.
So how is my new look அப்படிங்கிறத சொல்லுங்கள். கேஏஎல்ஏ ஹண்ட்ரட் அப்படிங்கிற கோடு யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் இதில் டிஸ்கவுண்ட் வரும். CureSkin app Play Store, App Store எல்லாத்துலேயும் இருக்கும். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, டெர்மட்டாலஜிஸ்ட் உங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்பாங்க, உங்களுக்கு ஸ்கின் எப்படி இருக்குது, எவ்வளோ நேரம் நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க, ஹைட்ரேட்டடாக இருக்கீங்களா, நீங்கள் என்ன மாதிரியான ஃபுட் டயட் எடுத்துக்கணும் உங்கள் ஸ்கின்னை இன்னும் ஹெல்த்தியாக க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஹே ஃபோக்ஸ், ரீசன்ட் டைமில் வந்து நான் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு இதுக்கு முன்னாடி பாபா சாய்பாபா இருக்கார், நிறைய பேர் கும்பிடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நான் பர்டிகுலராக ஒரு பாபா ஃபேனாக இல்லாமல் இருந்தேன். மீன்வைல் என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் பற்றி ஆரம்பத்தில் வீடியோ போட ஆரம்பித்ததும் நிறைய பேர் எனக்கு பாபாவோட பிரசாதம் அனுப்புனீங்க, பாபாவோட ஸ்டாச்சு, பாபாவோட ஃபோட்டோ, பாபாவோட கீ செயின் சொல்லி நிறைய வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அன்போடு வீட்டுக்கு வந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து ஒரு குட்டி ஸ்டாச்சு ஒருத்தர் பாபா ஸ்டாச்சு வந்து எனக்கு அனுப்பியிருந்தார். அவங்க வந்து ஈரோட்டில் ஒரு காலேஜ் வச்சுருக்காங்க. நீங்கள் என் தங்கச்சி மாதிரிமா, நான் வந்து உங்களுக்கு ஒரு பாபா ஸ்டாச்சு அனுப்பணும்னு எனக்கு தோணுது, ப்ளீஸ் அட்ரஸ் கொடுங்கன்னாங்க. அன்றைக்கி நான் அட்ரஸ் கொடுத்துருந்தேன், அவங்க அனுப்பி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ம அதுக்கப்புறமும் நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்த அவங்க, உங்களுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, பாபாவுக்கு வந்து எப்பயுமே வந்து அடுத்தவங்களோட கஷ்டத்தை தீர்க்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், அதனால உங்கள் வீட்டுக்கு நான் பெரிய பாபா ஸ்டாச்சுவே அனுப்பி வைக்கிறேன், ஷீரடியிலேருந்து நாங்கள் ஆர்டர் போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் ஃபேமிலியோட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைனா போதும், இதுவே கொடுத்துருக்கீங்களே, இந்த பாபாவே நாங்கள் நல்லபடியாக நைவேத்தியம் கொடுத்து நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்கணும், ஸோ that பாபாவும் எங்களை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் ஸ்டில் வந்து அவர் சொன்னார், எனக்கு தெரியுமா பாபா வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு விருப்பப்படுறாரு அப்படின்னா அது எனக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி நான் நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும் ஃபேமிலிக்காக இருக்கட்டும் நான் அனுப்பி வச்சுருக்கேன், அது மாதிரி உங்களுக்கும் அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. அவர் அவ்வளோ அன்போடு இன்சிஸ்ட் பண்ணி சொன்னங்காட்டி சரி ஓகேங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து பாபா ஸ்டாச்சு ஷீரடியிலேருந்து ஆர்டர் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஆனால் சர்ஜரி போகிறதுக்கு கரெக்டாக ஒரு நாளைக்கு முன்னாடி பாபா ஸ்டாச்சு வந்துச்சு. அக்கா தான் ரிசீவ் பண்ணி வச்சாங்க. ஆனால் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாபாவோட கால் ரெண்டுமே உடஞ்சிருந்தது. எனக்கு இது ரொம்பவே கஷ்டமாக போச்சு. என்னடா நம்ம காலுக்கு தான் சர்ஜரி பண்ண போகிறோம், பாபாவோட ஸ்டாச்சு வந்து வந்தது காலே உடஞ்சிருக்கே, என்னடா பண்ணுறது, ஐயோ ஏதாவது அபசகுணமாக நடந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நான் மனம் வருத்தப்பட்டேன். வீட்லேயும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ அழகான பாபா ஸ்டாச்சு வந்து உடஞ்சி போச்சே அப்படிங்கிறது வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் நான் அதை காட்டிக்கல. அப்புறம் அந்த அண்ணனுக்கு நான் டெக்ஸ்ட் பண்ணானா, பா ஸ்டாச்சு இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. பரவாயில்லம்மா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு நான் என்ன நான் அவங்கள்ட்ட கேட்குறேன்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பாபாவுக்கு எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்கும், தன்னோட பக்தர்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் அந்த பிரச்சனையை தான் வாங்கிப்பார். சர்ஜரிக்கு முன்னாடி உங்களுக்கு வந்த ஸ்டாச்சு கரெக்டாக ரீச் ஆனதும் பாபாவோட சிலையில் கால் உடஞ்சிருக்கிறதும் வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, உங்களுக்கு வந்த பிரச்சனையை ஒரு வரப்போகிற பெரிய பிரச்சனையை பாபா எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பாசிட்டிவாக நினைங்க. பாபாவுக்கு எப்பயுமே இந்த பழக்கம் இருக்கும், அடுத்தவங்களோட கஷ்டத்தை தான் வாங்கிப்பார். ஸோ அது மாதிரி தான் இதுவும், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே தைரியம் கொடுத்து சர்ஜரிக்கு அனுப்பி வச்சாங்க.
அதுக்கப்புறமும் அந்த அண்ணா சொன்னாங்க, அம்மா நான் இன்னொரு பாபா ஸ்டாச்சு உங்களுக்கு பெருசாக அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னாங்க. நான் இல்லை போதும், நீங்கள் குட்டியாக ஒரு ஸ்டாச்சு அனுப்புனீங்கல்ல அந்த பாபாவே போதும், அவரே நல்லா அருள் கொடுப்பாரு போதும் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா இது உடஞ்சி வந்தது எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அது ஒரு மாதிரி அபசகனமோ அப்படின்னு நீங்களும் ஃபீல் பண்ணுற மாதிரி அளவுக்கு ஆயிடுச்சுல்ல, அதனால் வேறு ஒரு உடையாத ஸ்டாச்சு நல்லபடியாக ஷீர்டிலேருந்து நான் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் பத்திரமா சர்ஜரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் அவர் சொன்ன மாதிரியே பாபா ஸ்டாச்சு இன்னொன்று மார்பிள்லேயே அனுப்பிட்டார். முன்னாடி பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மெட்டீரியலில் வந்துச்சு, அதனால் உடஞ்சிருச்சு. இப்போ அவர் அனுப்பியிருக்கிறது மார்பிள் மெட்டீரியல், அதுவும் அவங்க அண்ணாவே கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா பாபா இந்த தடவை நல்லபடியாக வந்துடணும் வந்துடணும்னு வேண்டிக்கிட்டே வந்து அந்த பாபாவோட பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணேன் நான். பார்த்தீங்களா, இந்த முறை பாபா ரொம்பவே நல்லபடியாக வந்துட்டார். எனக்கு வர்ற கஷ்டத்தை பாபா ஏற்றுக்கிட்டாரு. அதே மாதிரி அதுக்கப்புறமும் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினச்ச பாபா பெரிய உருவத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக மார்பிள் கல்லையே வந்துட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாபா ஸ்டாச்சு எனக்கு கொடுத்த ஆனந்தனாக்கு நான் ரொம்பவே thank you சொல்லிக்கிறேன். அவங்க ஃபேமிலிக்கும் thank you. உங்களுக்கும் பாபா பிடிக்கும்னா ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பாபா நிறைய அதிசயங்கள் நிகழ்த்தியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி உங்கள் லைஃப்பில் பாபாவால் ஏற்பட்ட பெரிய மாற்றம் என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாபா ஸ்டாச்சு மூலயமா நமக்கு ஒரு பாபா மட்டும் வரலைங்க, இந்த பாபாவோட சேர்ந்து நமக்கு ஒரு அன்பான ஃபேமிலியும் வந்திருக்காங்க. எஸ், அவங்க நம்ம பத்தாவது சப்ஸ்கிரைபர், அதாவது நம்ம சேனல் ஆரம்பிச்சதுலேருந்தே பத்தாவது சப்ஸ்கிரைபர்னு சொன்னாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறாங்களாம். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட பேசியிருந்தாங்க. ஸோ ஆனந்த அண்ணா மட்டும் இல்லை, அவங்களோட ஒய்ஃபு, அதாவது என்னோட அண்ணி பிரீத்தி அண்ணி, அதுக்கப்புறம் வந்து தியா பாப்பா, கிறிஸ் தம்பி எல்லாருமே இப்போ ஃபேமிலி ஆயிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ வர வர என்னோடய ஃபேமிலி லிஸ்ட்டில் இன்க்ளூட் ஆகிட்டே வரீங்க. It means என்னோடய ஃபேமிலி பெருசாகிட்டே போகுது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே thank you so much.
Baba எல்லாரும் நல்லா இருக்கணும். தொட முடியாதே, அதனால தான் ஹைட்டாக வச்சுருக்காங்க. குட்டி பாபா கீழே இருக்காங்க, கும்பிட்டுக்கோங்க. குட்டி பாபா கீழே இருக்காங்க, கும்பிட்டுக்கோங்க. எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, பாபா ஸ்டாச்சு எடுக்கக்கூடாது.
அது மாதிரி இருக்குது.
ஆமாம், ரெண்டு.
பெருசு பெருசு கொத்தி.
ஆமாம், சாமி தொட்டு தான் கும்பிடணும். பிஸ்கட்டு சாமிக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு. சாப்பிட்டாங்களா? பார்த்தீங்களா?
இது என்னது இது?
அது பெரிய பாபாவுக்கு வைக்கலான்னு பார்த்தோமா, ஆனால் அது பெருசாக இருந்தது, கீழே வச்சிட்டோம். மேலே தூக்கி விடுங்க, மேலே தூக்கி விடுங்க, முடிக்கிட்ட வைக்கணும். ஆ, very good.
இல்ல
ஆமாம்,
என்னது?
திரும்புங்க திரும்புங்க. அதை எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. நோ,
அது என்னது? யாரு யாரு?
அது தாத்தா பாட்டி.
பாட்டி, இது தாத்தா பாட்டி.
ஆ, தாத்தா பாட்டி.
இது யாரு? சாமியா?
ஆமாம், சாமி.
வேணும்ட்டு எடுத்துட்டான்.
இதுல போட்டியா?
ஆ, போட்டு வச்சிருக்கு.
போதானா?
போட வேண்டாமா?
வயாக்கு வேணும்.
விளையாடுறதுக்கு வேணுமா?
சரி, தரேன் தரேன்.
சரி சரி. அவனோட விளையாட்டு பொம்மையில போய் நீங்கள் அதெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா.
இங்க வா, திரும்ப பார்க்கலாம். பாபாக்கு பண்ண மாதிரி உனக்கும் பண்ணியாச்சு அலங்காரம். சூப்பர்.
பாபாக்கு இது தொப்பி போட்டுருக்கு.
ம்,
ஆ, தொப்பி போட்டு வச்சிருக்காங்க பாபாக்கு.
இறங்கி வா, உன்னை பார்க்கலாம். கிட்ட வந்து எடுக்கலாம்.
Thank you so much for வாட்சிங் this video. Cure skin வந்து உங்களுக்கும் பிடிச்சிருந்தது, நீங்களும் இந்த மாதிரி டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் பார்க்கணும். ஆனால் எனக்கு டைம் இல்லை, இது மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜி ட்ரை பண்ணி பார்க்குறேன், டைம் இருக்கா, அட்வான்ஸ் டெக்னாலஜி எதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா கியூர் ஸ்கின் ஆப்பை மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் கேஏஎல்ஏ ஹண்ட்ரட் அப்படிங்கிற கூப்பன் கோடு யூஸ் பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். யூஸ் பண்ணவங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களே பே பண்ணி வாங்கிக்கோங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் மட்டும் நம்ம சேனல் பார்த்து வாங்கினீங்கன்னா கிடைக்கும். Thank you so much for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கியூர் ஸ்கினும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye.